இல்லை இந்த ஜூலை மாதத்துல கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். இது வரைக்கும் எனக்கு அது மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னா இந்த ஜூலை மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இவங்களை தனிமைப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ ரொம்ப மற்றவங்களோட போய் அவங்க வந்து கனெக்ஷனில் இருக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரியான மன ரீதியான ஒரு பெரிய அளவிலான பாதிப்புகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முன்னாடியே பட் இவங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் வந்துடும், இந்த மாதிரி நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி. அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், யூனிவர்ஸாக இருக்கட்டும், ஒரு இண்டிகேஷனை கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டாதவங்களுக்கு, ஆல்ரெடி அப்படி தான் நான் இருக்கேன், அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தில் அவங்கள தனிமைப்படுத்திக்கிறது நல்லது. இந்த தனிமைப்படுத்துறதுன்றது திருப்பி இதை பற்றி யோசிக்கிறதுக்குள்ள இவங்களுடைய வேற விஷயங்கள், இப்போ ஆன்மீக ரீதியாக கூட அவங்க தனிமையாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். அது நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். ஸோ இதுலேருந்து வெளியேறதுக்கான ஒரு தீர்வாக கூட அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.